ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு நல்ல திருமந்திரத்தை பற்றியும் அதன்படி நமது வாழ்வியலை பற்றியும் ஒரு நல்ல பாடலை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். கண்டு கண்டு கருத்துற வாங்கிடின் கொண்டு கொண்டு உள்ளே குணம்பல காணலாம். பண்டுகந்து எங்கும் பலமறை தேடியே இன்று கண்டு இங்கே இருக்கலும் ஆமே என்பதுதான் அந்த பாட்டு. கண்டு கண்டு கருத்துற வாங்கிடின் கொண்டு கொண்டு உள்ளே குணம்பல காணலாம். கண்டு கண்டு கருத்துட வாங்கிடில் என்றால் இறைவனை நாம் முதல்ல புறத்தில்தான் தேடுகிறோம், புறத்தில்தான் தேடவும் முடியும். அப்படி நம்மளுடைய வழிபாட்டை சரியாக, நம்மளுடைய கோவில் வழிபாட்டை சரியாக கண்டு கண்டு கருத்தோடு அதை உள்வாங்கி கொண்டால் கொண்டு கொண்டு உள்ளே குணம் பல காணலாம். இங்கே தான் ஒரு ஆழமான செய்தியை சொல்லுகிறார். நீங்கள் இது போன்ற ஒரு ஆலய வழிபாடை சரியாக செய்வீர்கள் என்றால் கொண்டு கொண்டு உள்ளே குணம் பல காணலாம். இறைவனுடைய 8 குணமும் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய நடைமுறையில் அது வெளிப்பட்டு நிற்கும் என்பதை நீங்கள் உணரும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் என்பது உண்டாகும். அது என்ன 8 குணம் அப்படின்னா, தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், இயல்பாகவே பாசங்களில் இருந்து விடுபடுதல், முற்றும் அறிதல், பேரருள் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை என்று சொல்லக்கூடிய 8 குணங்கள் நீங்கள் புறத்திலே சரியான ஒரு வழிபாட்டையும் சரியான ஒரு பக்தியையும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த 8 குணத்தினுடைய வெளிப்பாடு உங்களுக்கு வர ஆரம்பித்து விடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி வரும் பொழுதுதான் நம்மளுக்கு ஒரு என்ன ஒரு தெளிவு என்பது இறைவன் நம்ம இறைவனிடமிருந்து நாம் பல நன்மைகளை அடையும் பொழுது நம்மளுக்கு ஒரு நல்ல தெளிவு என்பது குணம் பல காணும் பொழுது தெளிவு ஏற்படுகிறது. பண்டுகந்து எங்கும் பல மறை தேடியை இன்று கண்டு, ஏன்னா மறைகளெல்லாம் இறைவனை அங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறது என்று சொல்லிதான் காட்டுமே தவிர இன்னும் மறைகளும் இன்று இறைவனை பார்க்கவில்லை. இறைவன் எங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார் என்று அது தன்னுடைய கருத்துக்களை பண்டுகந்து எங்கும் பல மறையை, பழைய வேதங்கள் ஞானங்கள் எல்லாம் இறைவன் அங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறது என்று சுட்டி காட்டுமே தவிர, அப்படி சுட்டி காட்டுகிற அந்த வேத மறைகள் நீங்களே உங்களுக்குள் இன்று கண்டு இங்கே இருக்கலுமாமே. அந்த இறைவனை, ஏன்னா நீங்க வேதத்தின் மூலமாக படிப்பதின் மூலமாக சந்தேகங்கள் எப்பவுமே ஒருத்தர் படிக்கிறார் அப்படின்னா, வள்ளுவர் படிப்புக்கு ஒரு இலக்கணம் கொடுக்கிறார். படிப்புன்னா என்ன அப்படின்னா, அறிதோறும் அறியாமை கண்டற்றால் அப்படிம்பார். நம்மளுக்கு படிக்க படிக்க என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது நாம் அறியாமையை விட்டு விலகிக்கிட்டே வருவோம், அவ்வளவுதான். இது இது இந்த இந்த ஏதோ ஒன்று படிக்கிறோம் அப்படின்னா, இந்த காரியத்தை நம்ம தப்பாக பண்ணோம், இது இப்போ இனி சரியாக பண்ணணும். அப்போ அறியாமை நம்மளை விட்டு விலகுகிறது. அறியாமையை விலகுவதைத்தான் நாம் படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆக நாம் நிறைய தெரிந்து வைத்திருக்கிறோம்னா, எதை தெரிஞ்சு வச்சிருக்கோம்னா படிப்பின் மூலமாக எவ்வளவு முட்டாள்தனங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு தான் அறிதோறும் அறியாமை கண்டற்றால் அப்படிம்பார் ஒரு இடத்துல. அப்போ எவ்வளவு அறியாமை இருக்கிறது என்பதை பற்றி நாம் நிறைய படிக்கிறோம், அவ்வளவுதான். இப்போ மின்சாரம்னாக்கா வந்து அதுக்கிட்டேயே நம்ம போகக்கூடாது. ஒரு காலத்தில் வந்து படிப்பறிவு இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, யாரோ மின்சாரத்தை தொட்டு சாக்கடிச்சு செத்து போயிட்டாங்களா அப்படின்னாக்கா அதுக்கிட்டேயே போகக்கூடாது, அது ரொம்ப மோசமானது, அது ரொம்ப தள்ளியே நம்ம நிற்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பயம் இருக்கும். அதே ஒரு டெஸ்டர் இருந்துச்சுன்னா நம்ம ஒன்று அதாவது வந்து மின்சாரம் கீழே எர்த்தாகலைன்னா நம்மளை ஒன்றும் பண்ணாது, செருப்பு போட்டுக்கிட்டு அது வந்து ஒரு டெஸ்டரை வச்சு அதை நம்ம கிட்ட போய் அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். அப்போ ஒரு மின்சாரத்தை பற்றி ஒருவன் படிக்கிறான் என்றால் அந்த மின்சாரத்தை பற்றி அந்த அறியாமை அந்த இப்போ விலகுவிடும். இல்லைன்னா ஒன்றின் பேரில் நமக்கு நிறைய அறியாமைகள், முட்டாள்தனங்கள் நிறைய தோன்றிக்கிட்டே இருக்கும். ஆக அந்த வேதங்கள் என்ன சொல்லுது, பலமறை தேடியை அது வந்து உங்களுக்குள்ள இருக்கிற அறியாமையை போக்கிக் கொண்டே இருக்கிற அந்த வேதம், அதை அதனுடைய வேதத்தினுடைய வேதம் தேடிக்கொண்டே இருக்கின்ற அந்த இறைவனை கண்டு இன்று கண்டு எங்கே இருக்கலுமாமே.
இந்த வார்த்தையை வந்து ரொம்ப கவனிக்கணும். இன்று கண்டு இங்கே இருக்கலுமாமே. இங்கே இருத்தல், மனித வாழ்க்கையில இருத்தல் என்பதும் செயல்படுதல் அப்படிங்கிறதும், நாம வந்து எதையோ ஒரு காரியத்தை செயலாற்றி கொண்டே இருக்கிறோம், இருக்கிறது கிடையாது. அதனாலதான் வார்த்தையை எங்க திருமூலர் இருக்கலுமாமே, ஒரு இடத்துல உட்கார்ந்து இருத்தல் அப்படிங்கிறது முடியாத காரியம். அதான் செவனேன்னு இரு அப்படின்னு சொல்லுவாங்க. செவனேன்னு இருக்கிறதுங்கிறது நல்ல காரியம்தான். ஆனால் இருக்க முடியாது. உங்களுக்கு என்ன உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது இருந்தால் போதும் தானே. யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் போகணும், வெளியில் போகணும், பணத்துக்காக நீங்கள் எதுக்கு சிரமப்படணும் அப்படின்னா அவங்களால முடியாது. ஆகவே வாழ்க்கையில் நீங்கள் வந்து இந்த காரியத்தை நாம் செய்கிறோம். முதல்ல கோயிலுக்கு போகிறோம், எதற்காக அப்படின்னா இறைவனுடைய குணங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நமக்குள்ளே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கோயிலுக்கு போகிறோம். கண்டு கண்டு கருத்துட வாங்கிடின் கொண்டு கொண்டு உள்ளே குணம் பல காணலாம். காணலாம் தெளிவாக சொல்லிட்டார். காணலாம்னு சொன்னோடனே நம்ம கோயிலுக்கு போகிறோம், இறைவனை பார்க்குறோம், இறைவன் நமக்குள்ளே வந்து இந்த 8 குணத்தையும் கொடுத்துட்டாரு அப்படின்னா இறை தரிசனம் முடிஞ்சு போச்சு. இதனால என்ன நடக்குது அப்படின்னா கடைசியில் இன்று கண்டு இங்கே இருக்கலும் ஆமே. அப்புறம் நீங்கள் ஒரே இடத்துல இப்போ இன்பம் அப்படிங்கிறது தேடி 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 போனதான் கிடைக்கிது. இப்போ தேன் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு மலைக்கு தேடி போகணும், எங்கே வந்து தேன் கூடு இருக்கோ அதை வந்து ரொம்ப அது அந்த குளவிகிட்டேருந்து இப்போ போராடி அதை வந்து அதை அந்த தேனை எடுக்கணும். அந்த தேனை சாப்பிட்ற மகிழ்ச்சி அடைகிறார். இப்போ தேன் என்கின்ற இன்பத்தை இவர் பெறுவதற்கு எங்கேயாவது மலைக்கு போகணும், எங்கேயாவது அந்த தேன் கூடை பார்க்கணும், அதோட போராடணும், அதுக்கிட்ட கடி வாங்கணும், அப்புறம் அந்த தேனை எடுத்து இவர் சாப்பிடணும். அப்போ ஒரு மனிதனால் ஒரு இடத்தில் இருத்தல் அப்படிங்கிறது முடியாத காரியமாக இருக்கிறது. நான் எப்படிங்க, எனக்கு கடவுள்லாம் நம்பிக்கை தான் இருக்குது, ஆனால் 4 நாள் நான் வேலையை போட்டுட்டு நான் எப்படிங்க வர முடியும்? இப்போ புள்ள பொட்டாண்டி பட்னியாக கிடக்குமே, நான் வேலைக்கு போகலன்னா நாங்கள் பட்னியாக தான் இருக்க முடியும். அந்த மாதிரி எத்தனை பேர் சொல்லுவதை நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஏன் அப்படின்னா அவங்களால இருக்க முடியாது. நான் உழைச்சி தான் ஆகணும், எனக்கு வந்து நான் சம்பாதிச்சு போட்டு தான் ஆகணும், இல்லைன்னா வந்து வாழ முடியாது. இதைத்தான் இங்கே திருமூலர் இங்கே இருக்கலும் ஆமே, ஓர் இடத்தில் திருப்தியாக உட்கார்ந்து அனைத்து இன்பங்களையும் பெற்று அமர்தல் என்பது சாதாரண காரியம் இல்லை. ஓர் இடத்திலேயே இன்பம் நுகர்தல் என்பதுதான் இந்த உலகத்திலே மிக இருந்த இடத்திலே இருந்தே அனைத்து இன்ப நுகர்ச்சியும் பெற்று வாழ்கிறார் ஒருத்தர் அப்படின்னா அதுதான் இப்போ பெறுதற்கரிய இந்த பிறவி அப்படின்னு அர்த்தம். அது ஆத்ம இன்பம், அது உலக இன்பம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே இடத்துல வந்து இங்கே இருக்கலும் ஆமே அப்படிங்கிறார் திருமூலர். இன்று கண்டு இங்கே இருக்கலும் ஆமே. இப்போ இறைவனை நாம் கண்டுவிட்டோம் என்றால் என்ன நடக்குது? இந்த பாடலே சொல்லுகிறார், 8 குணங்களும் நமக்கு கைவரப்பெறுகிறோம். அதே மாதிரி நம்மளை வந்து பணத்துக்காக, புகழுக்காக, எதற்காகவும் நாம் இடத்தை விட்டு இடம் பெயர வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இல்லாமல் நம்மளை ஒரே இடத்தில் இறைவன் உட்கார வைத்து விடுவார். அப்போ நம்ம ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம் அப்படின்னா அப்போ எல்லாத்தையும் நம்ம தொலைச்சிருவோமா? மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம்னா அப்படின்னா இல்லை. ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு தேவையானது அனைத்தும் கிடைக்கும். ஒரு பெரிய yogi அல்லது ஒரு ரெண்டாம் தர yogi அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பெரிய yogi அப்படின்னா அலட்டிக்கிட மாட்டார், மக்கள் கூட்டம் விளம்பரம் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டார். சென்றது கருதார், சென்றது நினையார், வருவது கருதார், நின்றது புசிப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ போனதை பற்றியும் எதையும் கவலைப்பட மாட்டாங்க, வருவதை பற்றியும் அவங்க வந்து வருத்தப்பட மாட்டாங்க. என்ன இருக்குதோ அதை வந்து நின்றது புசிப்பர் அப்படிம்பாங்க சித்தர்களை பற்றி பேசும்பொழுது. அந்த மாதிரி இறைவனுடைய எதுக்காக இறைவனை பார்க்க வேண்டும், எதற்காக இறை தரிசனத்தை பெற வேண்டும் அப்படின்னா, நாம் இங்கே சொன்ன அந்த கடைசி வரி தான், இங்கே இருக்கலும் ஆமே. நீங்கள் உங்களால் ஒரே இடத்துல இருந்து உங்களால் திருப்தியாக உங்களால் வாழ முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய இறையாற்றல், இறை சக்தி இருக்குன்னு அர்த்தம். அங்கே எங்கே அலையிறீங்க, இப்படி போகிறீங்க வர்றீங்க அப்படின்னாலே வந்து இரண்டாம் தர அதுதான். அது வந்து அந்த காலத்துலலாம் அப்படி தான் இருந்தாங்க. ஒரே இடத்துல மரம் எப்படி ஒரே இடத்துல இருந்து அதனுடைய அனைத்து மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையும் அந்த மரத்துக்கு எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி பல யோகிகள் இருக்கிறாங்க. ஒரே இடத்துல இருந்து அவங்க அவங்க வந்து சங்கல்பத்திலேயே அவங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதெல்லாம் நடத்திக்கிடுவாங்க என்ற நிறைய நிலையோடு அடுத்த வாரம் ஒரு சத் சங்கத்திலே சந்திக்க இருக்கின்றோம். இதன் பேரிலே இருக்கின்ற உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பெறலாம்.